இலக்கியா இருந்துகிட்டு இந்த மகேஷ்க்கு நல்லதா தான் நினச்சாங்க. நான் அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிய மிரட்டி பணம் புடுங்கி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். இந்த மகேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே தேவை தான். ஏன்னா இப்போ அவன் ஹாஸ்பிட்டல்ல கொத்து உயிரும், கொலை உயிருமா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி பிளான் பண்ணி அந்த மகேஷ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அடிச்சு போட்டுருக்காங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா, பொழைக்கிறதே கஷ்டம்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. கடைசியில நம்ம இலக்கியா தான் இருந்துகிட்டு, அவன கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லாம் சேர்த்து, அவன வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்தி, இப்போ ஒரு வழி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மகேஷ் இருந்துட்டு, இலக்கியா என்ன மன்னிச்சிருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன். நீங்க ஏற்கனவே என்னோட உயிர வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துனீங்க. அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா, நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். ஆனா எந்த ஒரு உண்மையும் சொல்லாம, நான் மறுபடியும் மறுபடியும் பண்ணதுனால தான், அஞ்சலி என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கா. நான் இனிமேலும் உண்மைய சொல்லாம இருக்க மாட்டேன். நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இந்த மகேஷ் இருந்துட்டு நம்ம இலக்கியா கிட்ட எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வாக்குமூலம் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, சாகும்போது வந்து பார்த்தீங்கன்னா குடுப்பாங்க இல்லையா? மரண வாக்குமூலம் அப்படின்னு சொல்லிட்டு, அத தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மகேஷ் குடுக்க போறான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது இந்த அஞ்சலி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்கா. ஏன்னா இந்த சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா, பாதி சொத்து அதாவது கௌதமுக்கு சேர வேண்டிய சொத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி எப்படியாச்சும் ஆட்டைய போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்ளோ பிளானு, இவ்ளோ கௌதம கொல்ல பார்த்ததுலருந்து, கௌதம் வீட்ட விட்டு போனதுக்கான காரணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு இருக்கா. என்னதான் இந்த எஸ்எஸ்கேவுக்கு 20% கொடுத்தாலுமே கூட இன்னும் 30% ஆட்டைய போடுறதுக்கு அவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவ வந்து ஒரு எச்சரிக்கையோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கா. ஆனா கார்த்திக் இப்படி பண்ணும்போது இன்னும் பயங்கர கோவம் அவளுக்கு. இந்த முட்டாள் கார்த்திக் எதுக்கு தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வந்து எனக்கு சுத்தமா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு ஃபோன் கால் வருது. யார் அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது. இந்த மகேஷ் தான் ஃபோன் பண்றான். அதாவது ஏற்கனவே வாங்கி 4, 5 நாள் கூட ஆகல. அதுக்குள்ள எனக்கு பணம் வேணும். நீ வந்து பார்த்தீங்கன்னா குடுக்கல அப்படின்னா நான் உண்மைய சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி மிரட்ட ஆரம்பிச்சுறான். அந்த ஒரு டைம்ல தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு இவன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, மாசத்துக்கு ஒரு முறை வந்து ஃபோன் பண்ணி கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். இப்போ என்னடான்னா 5 நாளைக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை ஃபோன் பண்றான். இனிமே இவன விட்டா வேலைக்கே ஆகாது. இவன வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல போட்டு தள்ளியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து தானா அதாவது ஒரு ரவுடிய ஏற்பாடு பண்ணி செயல்படுத்தினான். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி அந்த மகேஷை மட்டும் போட்டு தள்ளுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். இப்போ கௌதம்க்கு சேர வேண்டிய சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மொத விஷயம் அந்த மகேஷை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவனை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்ட சொல்லிடுறாங்க.
கடைசியில அவன ரவுடிங்க எல்லாருமா சேர்ந்து குத்தி போட்டதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியா தான் அவன பார்த்து காப்பாத்தி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுக்கு அப்புறமா இலக்கியா நான் உன்கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். என்னோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்மை போயிடவே கூடாது. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கேடு கெட்டவ. அவளோட வயித்துல குழந்தை இல்ல அப்படிங்கிறது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அவளால எப்பவுமே கர்ப்பம் ஆகவே முடியாது. அது தெரியுங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையும் கூட அப்படின்ற மாரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்த இலக்கியா கிட்ட சொல்லப் போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலியோட சுயரூபத்த சீக்கிரமா மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டான் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.